Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் வேம்பனூரில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு ரெண்டே கால் சென்ட்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ், ரெண்டு பாத்ரூம்ஸ், ஒரு மாடி உள்ளது. இந்த வீட்டோட Builtup area தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு மேற்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை முப்பத்தி ஒம்பது லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Vembanur near Nagercoil Medical College in Kanyakumari district, Tamil Nadu. The house is constructed with two point two five cents. The house contains super built-up area of nine hundred fifty square feet. The house contains two bedrooms, two bathrooms and one floor. The house faces in west side. Car parking is also available. The selling price of this house is thirty-nine lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.